விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அதாவது அமெரிக்காவினுடைய ஒரு விமானம் ஈரானினுடைய வானிலையை தொடுகின்ற போதே கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தியினால் கடத்தி செல்லப்பட்டிருக்கிறது, அல்லது அந்த விமானம் காணாமல் போயிருக்கிறது. சில நிமிடங்களில் அவற்றுக்கான கட்டுப்பாடுகள் முழுவதும் இழக்கப்பட்டிருக்கின்றன. என்ன நடந்தது? அதே தருணத்தில் கடலிலும் அதே இடத்தின் சரியான கீழ்ப்பகுதியிலே, அதாவது ஹெர்ம்ஸ் நதியினுடைய பாரசீக வளைகுடாவிற்குள் நாங்கள் பார்த்தோம் என்றால் அந்த சம்பவம் பதிவாகிறது. ஹெர்ம்ஸ் நதியினுடைய பரப்பிலே தான் அதே நேரத்தில் ஒரு கப்பலும் தன்னுடைய முழு கட்டுப்பாட்டையும் இழந்திருக்கிறது. என்ன நடந்தது? இது தொடர்பான முழுமையான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, அமெரிக்காவினுடைய விமானப்படைக்கு சொந்தமான யுஎஸ்சி பதினேழு ரக ஜெட் விமானம் ஒன்று எதேச்சையாக ஈரானினுடைய வான் பரப்புக்குள் அல்லது வான் பரப்பை அண்மித்த பகுதியினூடாக பயணத்தை மேற்கொள்கின்ற போது திடீரென முழு கட்டுப்பாட்டையும் இழந்திருக்கிறது. அதற்கான கட்டுப்பாட்டறையினுடைய சமிக்ஞைகள் முற்றுமுழுதாக துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து இலத்திரனியல் குளறுபடிகள் அந்த விமானத்தில் ஏற்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது வளைகுடா பிராந்தியத்திலே இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. டிஃபெண்டடோம் என்ற நாளிதழை மேற்கோட்காட்டி இதற்கான செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஆர் சி எச் எண்ணூற்று ஐம்பத்தி ஆறு ரக விமானம்தான் இதிலே பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. இப்போது நீங்கள் திரையிலே பார்த்த அல்லது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிழற்படம் என்ன குறிப்பிடுகிறது என்றால், அந்த விமானம் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து அப்படியே சுற்றி சுற்றி வருகின்ற காட்சி, அதாவது அதாவது அதிக நீல நிறத்தால் காட்டப்படுவது, செய்வதறியாது அங்கும் இங்கும் சுற்றி திரிவது, மென் பச்சை நிறமும் மென் நீலமும் சேர்கின்ற இடைப்பட்ட பகுதி கட்டுப்பாட்டை இழந்த பகுதி. அதனை தொடர்ந்து அவர்களுக்கு சமிக்ஞை கிடைக்காத காரணத்தினால் அவர்கள் மீண்டும் திரும்பிச் செல்கிறார்கள். அவர்களுடைய கோட்டை பாருங்கள், எப்படி அவர்கள் அந்த அளவு நேரம் சுற்றி சுற்றி இருந்திருக்கிறார்கள். எங்கே செல்வது என்று தெரியாமல் ஒரே வழியில் சுற்றி சுற்றி வந்தும் போவதும் வந்தும் போவதுமாக இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஈரானினுடைய அரசாங்கமோ இது தொடர்பில் உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் எதனையும் வெளியிடவில்லை. தாங்கள் தான் இந்த விமானத்தினை முற்று முழுதாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தோம் என்றோ அல்லது தங்களுடைய வேலைகள் தான் இவை என்றோ அவர்கள் சொல்லவில்லை. பொதுவாக ஈரான் மீது அமெரிக்கா குற்றச்சாட்டை முன்வைக்கவும் இல்லை. ஆனால் என்ன நடந்திருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானது. ஏனென்றால் அது ஈரானினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வருகின்ற பரந்துபட்ட ஒரு பிரதேசம். இந்த ஹெர்ம்ஸ் பகுதியிலே குறிப்பாக இதே சம்பவம் பதிவாகின்ற அதே நேரம் யூகேஎம்டிஓ நிறுவனம் அறிவித்திருக்கிறது, ஹெர்ம்ஸ் நதிக்கரையினூடாக சென்று கொண்டிருந்த உலகினுடைய அதாவது மிக நெருக்கடிகளுக்குள்ளாகின்ற கப்பல் போக்குவரத்துகளிலே அதுவும் ஒன்று அவர்களும் அதில் ஒரு கப்பல் சில நிமிடங்களுக்கு அல்லது சில மணித்தியாலங்களுக்கு முன் கட்டுப்பாட்டையும் இழந்திருந்ததாகவும் அது இலத்திரனியல் தொழில்நுட்ப கோளாறாக இருக்கலாம் என்று சந்தேகிப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். பிறகு அந்த கப்பல்கள் அறிவிக்கப்பட்டு அவர்களினுடைய தேக்கி வைத்திருக்கக்கூடிய தகவல்களின் பிரகாரம் ஏற்கனவே களஞ்சியப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அவர்களினுடைய ஏற்கனவே பெற்றுக்கொள்ளப்பட்ட தகவல்களின் பிரகாரம் செயற்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. குறிப்பாக இந்த பகுதியினூடான தரவுகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் நடவடிக்கைகளை ஈரான் மேற்கொண்டதா என்பது தொடர்பில் எல்லாம் இப்போது சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் ஈரான் இது தொடர்பில் எவ்விதமான தகவல்களையும் வெளியிடவில்லை. இந்த குளறுபடிகளுக்கு காரணம் கப்பல் மட்டுமல்ல, விமானங்கள் விமானமும் கப்பல் இரண்டுமே ஒரே சந்தர்ப்பத்தில் இப்படி உள்ளாகி இருக்கிறது. கொஞ்சம் ஆங்காங்கே சில நிமிடங்கள் இடைவெளிகள் வித்தியாசப்பட்டிருக்கலாம், ஆனால் ஒரே தருணத்தில் தான் நடைபெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக ஆறுக்கும் மேற்பட்ட பி டூ ரக அணுகுண்டுகளை காவிச் செல்லக்கூடிய விமானங்களை டியேகோ கார்சியா பகுதியில் நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய நிலையில் ஈரான் அமெரிக்காவுக்கு இடையிலான பதற்றம் தொடர்ந்து அதிகரித்து வரக்கூடிய சூழலில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் இதனை எப்படி பார்க்கிறார்கள் என்பது மிக முக்கியமானது. காரணம், ஈரானிடம் அவ்வளவு ஒரு நாட்டினுடைய விமானத்தை அவர்களுடைய பகுதிகளுக்குள் செல்கின்ற போது சமிக்ஞைகளை இழக்கச் செய்கின்ற விடயங்களை அவர்கள் செய்தார்களா? உண்மையில் இது கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி தானா என்பது இதன் பிறகு வருகின்ற நாட்களில் அமெரிக்கா சொல்கின்ற தகவல்களும் ஈரான் சொல்கின்ற தகவல்களையும் வைத்துதான் உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதுவரை நாங்கள் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு விடயம் கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி தான், யாரென்று இதுவரை உறுதிப்படுத்தவில்லை அல்லவா? ஆகவே அந்த கண்ணுக்கு தெரியாத சக்தி தான் அதனை கட்டுப்படுத்தி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், முஸ்லிம்களை பொறுத்தளவில் எங்களுடைய நம்பிக்கை இருக்கிறது. பத்ர் யுத்தத்தின் போது முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை இறை நிராகரிப்பாளர்களினுடைய எண்ணிக்கையை விட மிக குறைந்த அளவு தான் காணப்பட்டது. ஆனால் இறை நிராகரிப்பாளர்களுடைய கண்களுக்கு முஸ்லிம்கள் அதிகமாக இருப்பதாக தென்பட்டார்கள். இறை நிராகரிப்பாளர்களுடைய கண்களுக்கு அப்படி தெரிவிக்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அல்லது அவர்களுடைய அறிவிப்புகளிலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம்தான், மலக்குகள் இறைவனினுடைய தூதுவர்கள், அதாவது இறை தூதர்களுக்கு தூதுத்துவத்தை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உள்ளிட்ட அந்த மலக்குகள் அவர்கள்தான் இறைவனுடைய ஒளியால் படைக்கப்பட்டவர்கள். அந்த மலக்குகள் அவர்கள்தான் அதிலே மனிதர்களினுடைய உருவத்திலே நிரம்பி வழிந்ததாகவும் இதனால் எதிரிகள் அந்த போரிலே தோற்றார்கள். பத்ர் யுத்தத்திலே வெறும் முன்னூற்று பதிமூன்று பேர், எதிரிகள் ஆயிரம் பேர் அளவு. அவர்கள் தோல்வியுறுவதற்கு காரணம் அதுவாகத்தான் இருந்தது என்றும் சொல்லப்படுகிறது. இது போன்ற சம்பவமாக இறைவனின் உதவி ஏதோ ஒரு பக்கத்தில் வந்ததா என்று யோசிக்கின்ற அளவு இறைவன் மிக அறிந்தவன். ஏனென்றால் கண்ணுக்கு தெரியாத சக்தி என்று கூறுவதற்கு இதுவும் ஒரு காரணம் தான் என்றாலும் ஈரான் உறுதிப்படுத்தினால் அது ஈரானினுடைய பக்கத்தில் நிகழ்ந்தது என்று கொள்ளலாம். அதுவரை இது கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி அமெரிக்க விமானத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது என்பதுதான் ஊகிக்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.